பிரான்சில் சமூக வீட்டு வசதி பெற முயற்சிப்பவர்கள் இதுவரையில் இருந்த நிபந்தனைகளுக்கு மேலதிகமாக மற்றுமொரு நிபந்தனையை பூர்த்தி செய்ய வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளது. 2025ஆம் ஆண்டில் சமூக வீட்டு வசதிக்கு தகுதி பெற விண்ணப்பதாரர்கள் குறிப்பிட்ட அளவுகோல்களை பூர்த்தி செய்ய வேண்டும். இந்த அளவுகோல்கள் முதன்மையாக தேசிய மற்றும் வழங்கலுடன் தொடர்புடையவையாகும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. விண்ணப்பிக்க தகுதி பெற நீங்கள் ஒரு பிரெஞ்சு நாட்டவராக இருக்க வேண்டும் அல்லது செல்லுபடியாகும் குடியிருப்பு அனுமதி பெற்றிருக்க வேண்டும். ஆனால் இந்த முறையான தேவைக்கு கூடுதலாக நிதி சார்ந்த இரண்டாவது அளவுகோல் உள்ளது. வீட்டு வழங்கல் சில உச்சவரம்புகளை மீறக்கூடாது என்பது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. இந்த வரம்புகள் வீட்டு அளவு மற்றும் பிராந்தியத்தை பொறுத்து மாறுபடும். இந்த உச்ச வரம்புகள் ஆண்டு எண் 2ற்கான வரி வருமானத்தின் அடிப்படையில் கணக்கிடப்படுகின்றன. இருப்பினும் கடந்த 12 மாதங்களில் ஒரு வீட்டின் வருமானம் 10% அல்லது அதற்கு மேல் குறைந்திருந்தால் தகுதியை தீர்மானிக்க நிர்வாகம் ஆண்டு எண் 1ற்கான வரி வருமானம் கணக்கில் எடுத்துக் கொள்ளப்படும். 2025ஆம் ஆண்டில் ஒவ்வொரு ஆண்டும் போலவே வாடகை குறிப்பு குறியீட்டின் பரிணாம வளர்ச்சிக்கு ஏற்ப வள உச்ச வரம்புகளும் மறுசீரமைக்கப்படும். 2023 மற்றும் 2024ஆம் ஆண்டிற்கு இடையில் பிந்தையது 2.47% அதிகரித்துள்ளது. இந்த மறுமதிப்பீடு முந்தைய ஆண்டு தகுதி பெறாத சில குடும்பங்கள் சமூக வீட்டு வசதிக்கு விண்ணப்பிக்க அனுமதிக்கிறது.